ஒரு நாள் அம்மா மானும் குட்டி மானும் காட்டுல உணவு தேடி போயிட்டு இருந்தாங்க. உணவு தேடி உணவு தேடி ரொம்ப தூரமாவே வந்துட்டாங்க. அம்மா, நம்ம எங்க வந்திருக்கோம்? இத பார்த்தா நம்மளோட காடு மாதிரி இல்லையே. நீ என்ன சொல்ற? இரு, நான் பார்த்து சொல்றேன்டா. அம்மா மானும் காட்டை சுத்தி முத்தி பார்த்தது. ஆமாண்டா குட்டி, நீ சொன்ன மாதிரி இது நம்மளோட காடு இல்ல, நம்ம வேற காட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சாப்பாடு தேடி இவ்வளோ தூரம் வந்துட்டோம் போல. ஆமா அம்மா, இந்த காடு எவ்வளோ பெருசா இருக்குல்லம்மா. வேணும்னா நம்ம இந்த காட்டுல கொஞ்ச நாள் இருக்கலாமா? வேணாம் வேணாம், இது நம்மளோட காடு இல்ல. இங்க எதுனா வேட்டைக்கார பறவை இல்ல மிருகம் இருக்கான்னு கூட நமக்கு தெரியாதுல்ல. அம்மா, நம்ம வெளியே வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குதுமா. அம்மாவும் குட்டியும் புல்ல சாப்பிட்டாங்க. குட்டி மானும் புல்ல சாப்பிட்டுட்டு அங்க இங்கன்னு ஓடி விளையாடிக்கிட்டு இருந்தது. அப்ப அது ஒரு நீர்வீழ்ச்சிய பார்த்தது. அம்மா அம்மா, இங்க பாருங்க, எவ்வளோ அழகான நீர்வீழ்ச்சி. வாங்கம்மா, அங்க போலாம், எனக்கு தண்ணி தாகமா இருக்கு. ஆ சரி வா போலாம், எனக்கும் நீர்வீழ்ச்சியை பார்க்கும்போது தண்ணி தாகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே தண்ணி குடிக்கிறதுக்காக போனாங்க. அதே சமயம் அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல இருக்க மரத்துல ஒரு வேட்டைக்கார கழுகு ஒன்று உட்காந்துக்கிட்டு இருந்தது.
அட, இன்னைக்கு எனக்கு ரொம்ப பசிக்குது. ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னோட வயிறுல இருந்து சத்தம் எல்லாம் கேக்குது
அப்படின்னு மில்லி கழுகு சொல்லிக்கிட்டே இருந்தது. அதே சமயமா பார்த்து அந்த அருவிக்கு தண்ணி குடிக்க அம்மா மானும் குட்டி மானும் வந்துகிட்டே இருந்தாங்க.
அட்ரா சக்க, அந்த கடவுளுக்கு நான் சொன்னது அதுக்குள்ள கேட்டுடுச்சா என்ன? என்னோட உணவு என்ன தேடியே வருது. நான் இன்னைக்கு எங்கேயும் உணவு தேடி போக வேண்டாம். அந்த மான்குட்டிய பார்க்கும்போது என் வாயில எச்சி ஊறுதே.
அந்த வேட்டைக்கார கழுகும் மான் தண்ணி குடிக்க வரத பார்த்துக்கிட்டு இருந்தது. அவங்க தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது குட்டி மானை தாக்க ஆரம்பிச்சது. அம்மா மான் கண்ணுக்கு முன்னாடியே குட்டி மானை தூக்கிக்கிட்டு பறந்து போனது. பாவம் அந்த அம்மா மானுக்கு ஒண்ணுமே புரியல. குட்டி மானை காப்பாத்த பின்னாடியே ஓடி போயிட்டு இருந்தது. மில்லி கழுகும் குட்டியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் பறந்து போனது. அம்மா மானும் பின்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருந்தது. அதே சமயமா பார்த்து வானமும் இருட்டி கருமேகங்கள்லாம் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த இருட்டுல மழையில அம்மா மானுக்கு கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. மில்லி கழுகும் குட்டியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள வேகமா பறந்து போனது. அம்மா மானுக்கு கழுகு எந்த பக்கம் போனதுன்னு தெரியாம ஒரு மரத்துக்கு கீழே நின்று கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தது. அதே சமயம் ரோசி கோழி, லூனா பாட்டி, டூட்டு காக்கா, மீனு குருவி எல்லாம் உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருந்தாங்க. மழை பெய்யறதுனால அவங்களால வேகமா பறக்க முடியாம பொறுமையா பறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அழுகிற சத்தம் கேட்டது. அது எங்கன்னு பார்த்தாங்க.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அங்க பாருங்க, அங்க ஒரு மானு அழுதுகிட்டே இருக்கு. அது எதுக்கு அழுகுதுன்னு தெரியல. நம்ம போய் அதுக்கு உதவி பண்ணலாமா?
ஆ நீ சரியாதான் சொல்ற டூட்டு காக்கா, நம்ம போய் அதுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அம்மா மான் கிட்ட வந்தாங்க. அட என்னாச்சு தோழியே, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அது என்னன்னு சொல்றது, ஒரு வேட்டைக்கார கழுகு என்னோட குட்டியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுச்சு. எனக்கு என்னோட குட்டி திரும்ப வேணும்.
என்னது, வேட்டைக்கார கழுகா? ஐயோ ஐயோ, இது ரொம்ப ஆபத்தான விஷயம் ஆச்சே.
ஆமா, டூட்டு காக்கா சொல்றது சரிதான். இந்த காட்டுல ஒரு மோசமான கழுகு ஒண்ணு இருக்கு. இந்த மொத்த காடும் அதோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. நாங்களே அதுக்கு பயந்து பயந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது எப்பவுமே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அதோட வீடு எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நான் என்னோட குட்டி மானை அதுகிட்ட இருந்து காப்பாத்தணும். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. தோழியே, நீ ஒரு நிமிஷம் அவசரப்படாத. நீ அங்க போனா மட்டும் என்ன ஆக போகுது? அது உன்னையும் கொண்டு சாப்பிட்டுடும். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நீ ஏன் சொல்லு, நான் என்ன பண்றது? நான் இப்படியே இருந்தா அப்புறம் என்னோட குட்டி மானை அது கொண்டு சாப்பிட்டுடும். இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நீ ஒரு நிமிஷம் இரு. இதுக்கு நம்ம எதுனா ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா யாருக்குமே எதுவுமே தோணல. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோசி கோழி இப்படி சொன்னது. தோழியே, எனக்கு ஒண்ணு தோணுது. இங்க பாரு தோழியே, நான் சொல்றத நல்லா கேளு அப்படின்னு சொல்லிட்டு அதோட யோசனைய மான் கிட்ட சொன்னது. அதே சமயம் மில்லி கழுகும் குட்டி மானை அதோட வீட்டுல அடைச்சு வச்சிருந்தது.
ஆஹா, நான் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி. உன்னை பார்க்கும்போது என் வாயில எச்சு ஊறுது.
என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. என்னோட அம்மா எனக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னை விட்டுடு, நான் எங்க அம்மா கிட்ட போகணும்.
இரு இரு, எதுக்கு இவ்வளவு அவசரம் உனக்கு? கொஞ்சம் பொறுமையா இரு. நான் உன்னை சாப்பிடுறேன் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா. இந்த மலையில மான் கறி சுட சுட சாப்பிட்டா சூப்பரா இருக்குமே.
இது கேட்டதும் குட்டி மானும் ரொம்ப பயப்பட்டது. மில்லி கழுகும் கொலை பண்ணலான்னு பார்க்கும்போது அதோட வீடு ஆட ஆரம்பிச்சது. அதனால மில்லி கழுகுக்கு எரிச்சல் வந்தது.
அட என்ன என்ன, யார் அது? என்னோட வீட்டை யார் ஆட்டுறது? இரு, நான் வந்து உன்னை சாப்பிடுறேன். யார் அது
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் வெளியே வந்தது. அம்மா மானும் மில்லி கழுகு வீடு இருக்க மரத்தை ஊட்டிக்கிட்டு இருந்தது. மில்லி கழுகை பார்த்ததும் கீழே இருந்த கல்லை எடுத்து மில்லி கழுகுக்கு மேலேயே எரிஞ்சது. கல்லும் மில்லி கழுகுக்கு மேலேயே விழுந்தது. இதனால மில்லி கழுகும் எரிச்சல் அடைஞ்சது.
ஏ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலேயே கல் எடுத்து அடிப்ப? இரு, நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஹே, போ போ, உனக்கு என்ன என்னோட குட்டியை சாப்பிட்றது அவ்வளோ ஜாலியா இருக்கா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் என்னோட குட்டியை சாப்பிட? உன்னோட தைரியம் எல்லாம் குட்டிங்க கிட்ட தான் காட்டுவியா? உண்மையான தைரியம் இருந்தா என்ன கொண்டு சாப்பிட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மானும் ஒரு கல் எடுத்து மில்லி கழுகு மேல எரிஞ்சது. கல்லு பட்டதுனால மில்லி கழுகுக்கும் கோபம் அதிகமா ஆனது. அதனால அம்மா மானையும் பிடிக்கிறதுக்காக போனது. இதை பார்த்த அம்மா மானும் தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சது. ஓடி ஓடி ரொம்ப தூரமா காட்டுக்குள்ள போனது. ரொம்ப தூரம் போனதும் ஒரு புதருக்குள்ள போய் மானும் ஒளிஞ்சுக்கிட்டது. மானை தேடி தேடி காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் மில்லி கழுகும் போனது. அதே சமயம் ரோசியும் டூட்டு காக்காவும் பறந்து மில்லி கழுகு வீட்டுக்கு போனாங்க. குட்டி, நீ பயப்படாத, நாங்க உன்னோட அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான். உன்னை காப்பாத்த தான் நாங்க இங்க வந்திருக்கோம். வா, நம்ம இங்க இருந்து போலாம். இதை கேட்டதும் குட்டி மானும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. நான் எப்படி கீழே வர்றது? நான் கீழே விழுந்துடுவேன்ல, அதை நினைச்சு நீ கவலைப்படாத, நீ எங்க கூட வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி மானும் ஒரு கட்டையை பிடிச்சுக்கிட்டது. ரோசியும் டூட்டு காக்காவும் மான் குட்டியை அங்கிருந்து கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவங்க ரொம்ப தூரம் குட்டி மானை தூக்கிக்கிட்டு போனாங்க. அதே சமயம் நதியில மீனுக்குருவி படகுல காத்துக்கிட்டு இருந்தது. ரோசியும் டூட்டு காக்காவும் குட்டி மானை கூட்டிக்கிட்டு அங்க வந்தாங்க. அவங்க படகுல உட்கார்ந்ததும் அந்த காட்டை விட்டு போனாங்க. அதே சமயம் மில்லி கழுகும் அம்மா மானை தேடி தேடி சுத்திக்கிட்டு இருந்தது.
அட, இந்த மான் எங்க போச்சு? என்னை பார்த்து பயந்து ஓடிடுச்சு போல. சரி, எனக்கும் ஒன்றும் இல்லை, நான் அதை அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் இப்ப வீட்டுக்கு போய் அதோட குட்டிய சாப்பிடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அதோட வீட்டுக்கு திரும்ப வந்தது. அதோட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது குட்டி மான் இல்ல. அதை பார்த்த மில்லி கழுகுக்கு கோபம் வந்தது.
அட, என்னது, குட்டி மான் எங்க போயிருக்கோம்? நான் யாரையும் சும்மா விட போறதில்ல. குட்டி ரொம்ப தூரம் தப்பிச்சிருக்க முடியாது. நான் அதை பிடிச்சிட்டு வரேன். நான் இன்னைக்கு அதை சாப்பிடாம விட போறது இல்ல.
அப்படின்னு கோவமா சொல்லிட்டு மில்லி கழுகும் குட்டியை காட்டுல தேடிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா மழையும் விட்டது. ரோசியும் மற்ற பறவைகளும் குட்டி மானை கூட்டிக்கிட்டு அம்மா கிட்ட கொடுத்தாங்க. குட்டி மானை பார்த்ததும் அம்மா மானும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. அம்மா மானும் பறவைகளுக்கு நன்றி சொன்னது. அதுக்கப்புறம் பறவைகள் எல்லாம் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அம்மா மானும் குட்டி மானும் அவங்களோட காட்டுக்கு போனாங்க. அதே சமயம் வேட்டைக்கார கழுகும் குட்டியை தேடி பார்த்தது. கிடைக்காததுனால வீட்டுக்கு திரும்ப போனது. அதுக்கப்புறம் மானும் பறவைகளும் ஒன்னா சுந்தரவனம் காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. போன வீடியோல கேட்ட கொஸ்டினுக்கு தன்யா, ரோஷினி, அம்முஜானு, சூரியபிரபா, அப்துல் பசித், நஃபா, வதிலியா, பிரேம்ரிதி, ஷர்மிதா கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Vathiliya, hi Meenakshi Vignesh, hi Balakrishnan. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் இருக்க மரத்தில் எந்த பறவை உட்காந்துக்கிட்டு இருந்ததுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.